Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பர் பிளாக் தான் பார்க்க போகிறோம். சமையல் தான் பண்ண போகிறோம். நாட்டுக்கோழி கிரேவியும் ரசம் ஒயிட் ரைஸ் வச்சுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். அப்புறமா மாவு இல்லை, தோசைக்கு மாவு இல்லை, சரி அதையே ஊற வச்சு நைட்டுக்கு தோசை வேணும் இல்லையா? இந்த எப்படி இருந்தாலும் நமக்கு கிரேவி வந்து மீதி இருக்கும், அதனால தோசைக்கு மாவு அரைச்சி வச்சிட்டோம்னா நைட்டுக்கு வந்து தோசை ஊற்றிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். நான் இப்போ அரைக்க போகிற மாவுக்கு வந்து ஊற வைக்கணும், புளிக்க வைக்கணும் அப்படிலாம் இல்லை. கொஞ்ச நேரம் ஊறினாலே போதும். ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு அரைச்சி எடுத்துட்டாலே தோசை ஊற்றிக்கலாம். பாருங்கள், கறி எடுத்து வாங்கியிருக்காங்க சூப்பராகவும். அதாவது முட்டைக்கோழின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த முட்டைக்கோழி தான் இன்றைக்கி நம்ம வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதிசயமாக நடந்திருக்கு. முட்டைக்கோழினாலே கொஞ்சம் நல்லா கொழுப்பாக இருக்கிற கோழி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இவருங்க எவ்வளோ இருக்குது, நான் எனக்கு தொடறதுக்கே கொஞ்சம் பயமாக இருக்குது, உடஞ்சிருச்சுன்னு. இங்கே பாருங்கள் எத்தனை முட்டை வந்திருக்கு, அதுக்குள்ளேயும் பாருங்கள் எத்தனை முட்டை இருக்குது. இந்த கோழி தான் இப்போ வந்து நம்ம நாட்டுக்கோழியில் குழம்பு இல்லை, நாட்டுக்கோழியில் கிரேவி மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். அப்புறம் ரசம் வச்சுக்க போகிறோம். சாப்பாட்டுக்கு அரிசி ஊற வச்சுருக்கேன். இந்த மாதிரி அப்படியே சின்ன சின்ன வேலைங்கள்லாம் நம்ம பண்ணுவோம். இப்போ முதல்ல இதை கழுவி எடுத்துகிட்டு வந்துடுறேன். கறியை க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு தான் நம்ம வந்து கறி கழுவுவோம். முதல்ல இதில் இருக்க கறியெல்லாம் க்ளீன் பண்ணிடுவோம். வேஸ்ட்டுங்கெல்லாம் எடுத்து இதுக்குள்ளே போடுவோம். அதில் ஒரு மாதிரி ரத்தம் ஓட்டிகிட்டு இருக்குமா, அதுக்கப்புறமா அந்த சின்ன சின்ன தோல் மாதிரி நீட்டிகிட்ருக்கு, இந்த மாதிரியெல்லாம் நல்லா எடுத்துட்டு அப்புறமா தான் நம்ம கறி கழுவுறது. நம்ம சாசா கூட இதை திங்க மாட்டேங்குது தெரியுமா, எவ்வளோ சேட்டை தெரியுமா அந்த பிள்ளைக்கு. நம்ம என்ன சாப்பிட்றோமோ, இப்போ பச்சைக்கறியை அது முன்னாடி கூட வைங்களேன், பார்த்துட்டு தான் மேலே போச்சு, அதுக்கு பிடிக்காது, அதுக்கு பழகி போச்சு. குழந்தையிலேருந்தே நம்ம வந்து வேக வச்சு கொடுத்து பழகிட்டோமா, அதனால பக்கத்தில் இதை கொண்டு போய் காட்டினாலும் மோந்து பார்த்துட்டு இது என்னமோ வேற போல அப்படின்னு சொல்லிட்டு போயிடுது. அவ்வளோ பெரிய அப்பாவி புள்ள நம்ம சாசா குட்டி. மற்ற பூனைங்கன்னா அந்த கறி ஸ்மெல்ல பார்த்த உடனே வந்து கதி வியா வியான்னு கத்தும் இல்லையா, நம்ம சாசா வந்து அப்படியெல்லாம் கத்தவே மாட்டான். எப்போவாவது தான் கத்துவான். அதுவும் எதுக்காக கத்துவான் அப்படின்னா, ரோட்டில் வேற பூனை எதுனா போச்சு அப்படின்னா அந்த பூனையை நான் பார்க்க வெளியில போகணும் அப்படின்னா மட்டும்தான் கத்திட்டு மேலே கீழே குதிச்சுக்கிட்டு கிடப்பான். மற்றபடி சும்மாலாம் நைய் நையின்லாம் அந்த ஏதாவது பார்த்தா கத்துறது, வாய் வாயின்னு கத்திக்கிட்டே இருக்கிறது, அந்த மாதிரியெல்லாம் நம்ம சாசா குட்டி பண்ணவே மாட்டான். அவ்வளோ சமத்து பாப்பா தெரியுமா எங்கள் சாசா. ரொம்ப பெருமைப்படுறேன் சாசா என் பிள்ளைன்னு சொல்கிறதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். பெத்த பிள்ளைங்களை கூட என் பிள்ளைங்கன்னு சொல்றதுல பெருமை இல்லை, ஆனால் சாசா என் பிள்ளை அப்படின்னு சொல்றதுல நான் ரொம்ப பெருமை கொள்றேன். அவ்வளோ அறிவு அந்த பாப்பாவுக்கு. இப்போ யோசனை பண்ணி பார்த்தோம்னா நம்ம சாசா இல்லாத இந்த வீடு எப்படி இருந்திருக்கும், இந்த சாசா இல்லா இல்லாமல் அப்படின்னு தோணுது. சாசா இல்லாமல் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. அவ்வளவு அட்டாச் ஆயிட்டான் எங்கள் வீட்டில். என்னமோ நானே பெத்தெடுத்த குழந்த மாதிரி ஒரு பாசம் அவன் மேலே, அவ்வளோ ஆசை சாசா குட்டி. எல்லாருமே பெட்டு வளர்க்குற எல்லாருக்குமே அந்த ஃபீலிங் தான் இருக்கும் தெரியுமா. என்னைய மட்டும் என்னமோ நக்கல் பண்ணுற, நக்கல் பார்த்துக்கோங்க, நான் சொல்கிறேன்னு நக்கல் பண்ணுறாங்க. ஆமாம் தானே, பெட்டு வளர்க்குற எல்லாருக்குமேவும் அவங்க வீட்டில் வளர்க்குற எந்த நாய்க்குட்டி பூனைக்குட்டி இவங்க எவனை வளர்த்தாலுமே அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப வந்து இவங்க குழந்தைங்க மாதிரி ஒரு அட்டாச்சாக தான் இருப்பாங்க. அது போல தான் நானும் இருக்கேன். ம் அவ்வளோதான். நான் இப்போ அவ்வளோதான் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ கழுவி எடுத்துடலாம். சிக்கன் வந்து க்ளீன் பண்ணியாச்சு, அதாவது நாட்டுக்கோழி க்ளீன் பண்ணியாச்சு. குக்கரில் போட்டு வேக வச்சிடலாம். இல்லை ஒரு கிலோ அளவுக்கு நாட்டுக்கோழி, அதில் மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன். அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், கூடவே ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துட்டு தேவையான உப்பு. அவ்வளோதான். தண்ணியை ஊற்றி வேக விட்டுறது தான். கலந்து விட்டுட்டு மேலே ஒரு ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு குக்கரை மூடி போட்டுருவோம். அவ்வளோதான். அடுப்பு சர்வீஸ் பண்ணோம் கொஞ்சம். அந்த சில நேரம் வந்து எரிய மாட்டேங்குது, லைட்டில் பற்றினா தான் எரியுது, அப்புறம் கறி பிடிக்குது. அதனால சரி மறுபடியும் சர்வீஸ்க்கு ஆள் கூப்பிடணும். இப்போ ஒரு வருஷம் கிட்ட ஆக போகுது. எனக்கு இடையில வந்தாங்க. வந்தப்போ என்னென்னா அடுப்பு நல்லா தான் இருக்குது, சர்வீஸ் எல்லாம் தேவையில்லை அப்படின்ட்டு போயிட்டாங்க. சரி இப்போ வந்து நமக்கு கறி பிடிக்கிறதுனால அவங்கள கூப்பிட்டு நம்ம சர்வீஸ் எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். இல்லைன்னா நம்மளே பண்ண முடிஞ்சால் கூட நம்மளே கூட பண்ணிக்கலாம். இப்போ வந்து ரெண்டு விசில் மட்டும் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்த வேலையை பார்க்கலாம். இப்போ வேக வச்சிட்டோம், பக்கத்து அடுப்புக்கு மாற்றி வச்சுட்டு மசாலா வறுத்தரலாம். இப்போ வந்து நம்ம மசாலா வறுக்க போகிறோம். கேமரா ஸ்டாண்டிங் இருக்குது, நான் லைட்டு அசைஞ்சால் கூட அது கீழே விழுந்துடும். அப்படியே மாற்றி வச்சுட்டு எப்படியோ இதே வச்சுட்டு ஒரே அடுப்பில் வச்சுட்டு செய்யறதுக்கு ரொம்ப லேட் ஆயிரும். அதனால கொஞ்சம் மாற்றி வச்சு கொஞ்சம் ஆல்டர்னேட்டாக கொஞ்சம் வேலையெல்லாம் பார்த்தோம். ஒரு டயலாக் ஒன்று இருக்குது, என்ன பில் என்ன என்னமோ சொல்லுவாங்களே, பில்டப் பண்ணுறோமோ ஃபீலாக விடுறோமோ அது முக்கியம் இல்லை. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மளை உத்து பார்க்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக. இங்கே பாருங்க, ஒரு ஒரு அதாவது ஷார்ட்ஸுக்காக எப்படி மெனக்கெட்டு எப்படி ஃப்ரேம் வச்சுருக்காங்கன்னு பார்த்துக்குங்க. இப்போ நம்ம வந்து மசாலா வறுத்துக்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு துண்டு பட்டை, நாலு ஏலக்காய், நாலு கிராம்பு, வரமிளகாயும் நாலு, ரெண்டு ஸ்பூன் மல்லி, ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன். இப்போ இதை வறுத்தரலாம். ஷார்ட்ஸ் வீடியோ வந்து நாங்கள் எடுக்கிறது இப்படி தான். ஏதாவது ஒரு டிஸ்டர்ப் பண்ணுச்சுன்னா இங்கே வச்சு எடுப்போம். சரி இந்த அடுப்பில் வேலை இருக்குது அப்படின்றதுக்காக இப்படி வந்து பெரிய ஸ்டாண்டு இல்லை நம்மக்கிட்ட, அப்படியே வச்சாலும் ஃபோன் வந்து அதில் வைக்க முடியல. அதனால சரி இதை வந்து இதில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வச்சுட்டு, அது வந்து கடையில் ஒன்று இருக்குது, அப்புறமா இந்த இங்கே இருக்குது, அதில் வந்து மொபைல் வைக்க முடியாது ரெண்டு ஸ்டாண்டில் இதில், அதனால இந்த ஸ்டாண்டை வச்சே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதிலே வச்சிட்டோம். பிரியாணி அடி அடிக்கடி செய்கிறது இல்லையா, பிரியாணி பாத்திரம் வாங்கின பாத்திரம் இதுக்காகவாது யூஸ் ஆகட்டும்னு சொல்கிறத பார்த்தீங்களா. சரி வறுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து மாற்றி வச்சிடலாம். ரொம்பவெல்லாம் கருக விடக்கூடாது, லைட்டாக அந்த மணம் வர மாதிரி. உங்களுக்கு தெரியும் நம்ம நாட்டுக்கோழி வறுவல், கிரேவி, குழம்பு எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. அதனால் உங்களுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். தேடி பாருங்கள், sherins Kitchen நாட்டுக்கோழி கிரேவி அப்படின்னு போட்டிங்கன்னா வந்துடும். வறுத்தாச்சு, மாற்றி வச்சுருவோம்.
அவ்வளோதான், பார்த்துக்கோங்க. எல்லாம் ரெடி, மசாலா ரெடி ஆயிடுச்சு. ஆற வச்சுட்டு பவுட்ரு பண்ணிக்கலாம். இப்போயே பண்ண வேணாம், ஆற வச்சுட்டு பவுட்ரு பண்ணிக்கலாம். அதுக்குள்ளேயே நம்ம வெங்காயம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா நமக்கு டைம் வந்து கரெக்டாக இருக்கும். ஆனாலும் நான் வெங்காயம் உரிச்சு தான் எடுத்து வச்சுருக்கேன். அதை சின்னதாக வெட்டி எடுத்துக்கலாம். பாதி வெங்காயத்தை வந்து முழுசாக போட்டு பாதியை சின்ன சின்னதாக வெட்டி போடுவோம். அப்போ தான் கிரேவி வந்து கரெக்டாக கிரேவி மாதிரி வரும், இல்லைன்னா வறுவல் மாதிரி ஆயிரும். அதனால் கொஞ்சம் வெட்டி போட்டுடலாம். அவ்வளோதான். இதை வந்து வெட்டி முடிச்சுட்டு அப்படியே இதை அரைச்சி விட்டுறலாம். ஆறிடுச்சு. சிக்கன் தாளித்து விட்டுறலாம். அதுக்கு எண்ணெய் ஊற்றிடுவோம். முடிஞ்ச வரைக்கும் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். நாட்டுக்கோழிக்கு ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் கூடவே பாருங்கள், நான் வந்து ஒரு நூற்றம்பது இரநூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சம் பாதியை வந்து முழுசாகவும் பாதியை வெட்டியும் சேர்த்துருக்கேன். அது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம சேர்த்துடலாம். நாட்டுக்கோழி பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. ரெண்டு விசில்லையே பாருங்கள் எப்படி வெந்திருக்குன்ட்டு. அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து வதங்கின வெங்காயத்தை கூட கொட்டிடலாம். அவ்வளோதான். பாருங்கள் நல்லா வெந்திருக்கு. இந்த டைமில் நம்ம பவுட்ரு பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த மசாலாவையும் இது கூடயே சேர்த்துடலாம். இதுக்கப்புறம் வேறு எந்த மசாலாவும் நம்ம சேர்க்க தேவையில்லை. அவ்வளோதான். உப்பு எல்லாம் வந்து நீங்கள் வந்து சரி பார்த்துக்கோங்க. நம்ம முன்னாடியே உப்பெல்லாம் வந்து கரெக்டாக தான் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால உப்பு பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சு கிரேவி பக்குவத்துக்கு வரட்டும், அதுக்கப்புறமா நம்ம பார்த்துக்கலாம். அடுத்த ஒரு ரெசிபி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த பக்கம் ஒரு பக்கம் மசாலா எட்டி எட்டி வறுத்துக்கிட்டு இருக்கேன். எதுக்காகனா கொஞ்சம் குழம்பு செய்யலான்னு, தண்ணி குழம்பு. இப்போ அதாவது குழம்பு வந்து குடிக்கிறதுக்காக ஒரு தண்ணி குழம்பு செய்வோம் இல்லையா, அந்த குழம்பு செய்யறதுக்காக வறுத்து விட்டுட்டு இருக்கேன். அவ்வளோதான். இப்போ வந்து இது ரெடி ஆயிருக்கும். இரு எடுத்து பார்த்துறேன். ஆ ஆயிடுச்சு ஆயிடுச்சு. எடுத்து வச்சிடலாமா? எப்படி ஆ ரொம்ப சூப்பரான ஒரு கிரேவி பாருங்கள். நாட்டுக்கோழி கிரேவி ரெடி. நம்ம எதுவுமே இதில் சேர்க்க தேவையே இல்லை. வெறும் வேக வச்சோம், மசாலா வறுத்தோம், போட்டோம். அப்படியே ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்ட அந்த மாதிரி வேக விட்டோம். நாட்டுக்கோழி கிரேவி அருமையாக ரெடி ஆயிருச்சு. அவ்வளோதான். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணி விட்டுறலாம். அருமையான கிரேவி ரெடி ஆயிருச்சு. அச்சோ என் மசாலாவும் ரெடி ஆயிருச்சு. மசாலா இப்போ அடுப்பையும் ஆஃப் பண்ணி விட்டேன். இதுவும் நல்லா வறுத்துருச்சு. அவ்வளோதான், ரெடி. இதை ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சிருவோம். சோறும் பார்த்திங்கன்னா வச்சு விசில் வச்சு விசில் இறங்கிருச்சு. அது மூலியம் நம்ம வெங்காயம் எல்லாம் ரெடி பண்ணிட்டோம்னா அதையும் தாளித்து விட்டு அந்த குழம்பையும் வச்சு விட்டோம்னா அடுத்தடுத்து வேலை முடிஞ்சிடும். அவ்வளோதான். எல்லா வேலையுமே முடிஞ்சிருச்சு. அஸ்மாவும் மாமாவும் வந்துட்டாங்க கடையிலேருந்து, அவங்களுமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்புறமா நாட்டுக்கோழி குழம்பு கொஞ்சம் வச்ச இல்லையா, அதுவும் ரெடியாகி நல்லா கொதிச்சிட்ருக்கு. ஈரல் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஈரல் சாசாவுக்கு ஈரல் வாங்கிட்டு வந்தது. சாசா ஈரலை திருடி வறுத்து சாப்பிட்றாங்க. சாசாட்ட சொல்லி பனிஷ்மெண்ட் பண்ணுவோம்.
இது வந்து சிவானா இந்த டிஷ்ஷு செஞ்சாங்க, நல்லா இருக்கு.
சிவா செஞ்சது இது.
அப்புறம் இது நான் வந்து கொ குழம்பு அக்கா காலையில முட்டை வாங்கிட்டு வந்திருந்தேன், அதுல ரெண்டு முட்டை உடஞ்சி போச்சு.
ஆமாம், அதுக்கப்புறமா நம்ம முட்டை கோழியில் முட்டை இருந்துச்சு, கறியில் முட்டை இருந்துச்சா அந்த கறியும் அந்த முட்டையும் சேர்த்து எல்லாம் போட்டு இது குழம்பு ஊற்றி இதை ஒரு வறுவல் அஸ்மா செஞ்சுருக்கு, இது சிவா செஞ்சுருக்கான், இது நான், அது நான், அது நான், சோறு நான்.
அதில் ஆ
பாருங்கள், நாட்டுக்கோழி குழம்பு வந்து குடிக்கிறதுக்காக தான் ரெடி பண்ணோம். அதனால தான் இவ்வளோ தண்ணியாக இருக்குது. இது இருக்கட்டும், நம்ம தண்ணியாக இட்லி இதில் ஊற்றி சாப்பிட்றதுக்கும் நல்லா தான் இருக்கும். இந்த மாதிரியே குடித்தாலும் நல்லாயிருக்கும். அப்புறமா நம்ம கிரேவி கிரேவி ரசம், அதுக்கப்புறமா என் தங்க பிள்ளைக்கு ஈரல்.
நான் இல்லையா உன் தங்க புள்ள?
நோ நோ, இது இந்த பிள்ளைக்கு ஈரலும் ரெடி. எல்லாருக்குமே எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நாட்டுக்கோழி கிரேவி, நாட்டுக்கோழி குழம்பு, நா நாட்டுக்கோழி ஈரல், நாட்டுக்கோழி முட்டை வறுவல்.
சரியான ஸ்பெஷல் எங்க வீட்டுல இன்னைக்கு.
ஆமாம், இன்றைக்கி இதுதான் ஸ்பெஷல். இதெல்லாம் முடிச்சுட்டு மாவு அரைக்கிறதுக்கு அரிசி வேறு ஊற வைக்கணும். எவ்வளவோ வேலை இருக்குது எக்கச்சக்கமாக, அதெல்லாம் முடிக்கணும். இதோட இந்த வீடியோ முடிச்சுட்டு நான் போய் சாப்பிட போகிறேன். மெயின் வீடியோ என்னென்னா நம்ம இதுதான் கிரேவி தான். இப்போ அந்த இதை பாருங்கள். இப்போ அஸ்மாவுக்கு ஒரு நானும் இதையும் ஒன்று பிறந்துச்சு.
என் பிரைன்
என் என்ன சொன்னா அப்படின்னா, இந்த ஈரலை வேறு இதில் மாற்றி வச்சிருமா, இந்த முட்டை இதில் போட்டு வறுத்தோம்னா அந்த பெப்பருக்கு சூப்பராக இருக்கும் அப்படின்னா. சரி விடு, ம் எனக்கு வேணாம், ரெண்டுமே எனக்கு பிடிக்காது.
இங்க பாரு, நான் அப்படிதான் சாப்பிட்டேன். சாப்பிட்டு பாரு. இந்த மாதிரிலாம் அவங்க சாப்பிடக்கூடாது காம்பினேஷன்.
அதனால இது இதையும் தனியாக போட்டு வறுத்துருவோம்.
எனக்குமே ஈரல் பிடிக்காது, ஆனால் இது டேஸ்ட்டாக இருக்கு. டேஸ்ட்டாக இருக்கு ஒரே காரணத்தினால நான் சாப்பிட்றேன். கரெக்ட் தானம்மா?
ம் போடு.
அப்படியே போட்டு சூப்பராக இரு, நான் வரட்டுறேன். இப்போ போட்டு ஒரு ஒரு உழப்பு உழப்பி ஆ நல்லாயிருக்கும்.
ஐயோ, என்னென்ன வேலை செய்கிற பாருங்க.
அப்படியே சாப்பிடும் போது காது கண்ணெல்லாம் இதெல்லாம் சாப்பிடலாம்.
டயட்டு டயட் மேடம்
டயட்டுக்கு சிக்கன் எல்லாம் சாப்பிடலாம். இந்த மாதிரி ஒரு நல்ல சாப்பாடுலாம் சாப்பிடும்போது நம்மளுக்கு காது கண்ணில் இருந்தெல்லாம் கண்ணீர் வரணும், எரியணும். அப்போனா இது நல்ல சாப்பாடுன்னு அர்த்தம். அதானம்மா? ஹோட்டல்லாம் போய் சாப்பிட்டா நம்ம அந்த மாதிரி சாப்பிடவே முடியாது.
என்னென்ன சொல்கிறாங்கன்னு பாருங்க. இப்போ நான் செஞ்சிருக்கத ஒரு இலையில போட்டு வச்சேன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ ஒரு பெரிய விருந்து. இருங்க, நான் அதை ட்ரை பண்ணுறேன். உங்களுக்கு நம்ம வீட்டில் இலையும் இருக்குது, ட்ரை பண்ணி உங்கள்கிட்ட காட்டுறேன். நம்ம செஞ்சது வீடியோக்கு ஒரே ஒரு இந்த நாட்டுக்கோழி கிரேவி மட்டும்தான். ஆனால் மற்ற சைடில் எத்தனை செஞ்சுருக்கோம் பாருங்கள். கோழி ஈரல் வறுவல், முட்டை ஈரல் மசாலா வறுவல், அப்புறமா ரசம், நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு, அப்படியே ரைஸ். இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டு சூப்பர் மெனு. சும்மா அப்படியே க போகிற போக்கில் அப்படியே செய்கிறது தான் நம்ம ஒரு ரெசிபி வந்து நம்ம கிராண்டாக பண்ணுறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெருசாக செய்கிறோம் அப்படிங்கிறது வந்து ஒன்றை செஞ்சிட்டோம்னா மொத்தத்தையும் அதில் கொஞ்சம் இதில் கொஞ்சம் தனித்தனியாக அந்த மசாலா போட்டு இந்த மசாலா வறுவல் இப்படிலாம் பண்ணுறது தான் ஒரு தனி ஸ்பெஷலாகவே இருக்கும். அதனால இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் கோழி ஈரல் வறுவல் முன்னாடியே போட்டிருக்கேன், பொடி மாதம் நான் போட்டிருக்கேன், எல்லா வீடியோவுமே இதில் இருக்க எல்லாமே நம்ம செஞ்சு வீடியோவாக போட்டிருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தால் கூட இது போல் ட்ரை பண்ணுங்கள், சூப்பர் விருந்து மறக்கவே மாட்டாங்க. அவ்வளோதான், இதோட இந்த வீடியோவை நான் வந்து முடிச்சுக்கிறேன். பாய்.